வணக்கம் எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த புத்தாண்டில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் செய்வீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெசல்யூஷன் தான். ஸோ ரெசல்யூஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வேலைக்கு தகுந்த மாதிரியோ சில குடும்ப சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஹெல்த் வைஸாக இந்த மாதிரி வந்து சில ரெசல்யூஷன்ஸ்லாம் எடுப்பீங்க. அதில் முக்கியமான விஷயம் உங்கள் ஹெல்த் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஹெல்த் நல்லா இருந்தால் தான் உங்கள் வேலையாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தை நீங்கள் பராமரிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் நல்லா செய்யறதுக்கு முக்கியமான விஷயம் உங்கள் ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஹெல்த்தை நல்லபடியாக வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி நிறைய பேர் வந்து இருக்கிற டவுட் என்னென்னா, என்ன மாதிரி உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கணும் டெய்லி அப்படிங்கிற டவுட் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம தினமும் வந்து காலையிலேருந்து இரவு வரைக்கும் சாப்பிட்ற விஷயங்களில் எந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் நமக்கு உடம்பு ஹெல்த்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலை எழுந்தவுடன் நிறைய பேர் வந்து செய்கிற விஷயம் என்னென்னா டீ காஃபி அந்த மாதிரி தான் குடிக்கிறீங்க இல்லை? அந்த டீ காஃபி குடிக்கிறத நிறுத்திட்டு அதுக்கு பதிலாக பால் கலக்காத டீ, அதாவது 200 வருஷத்துக்கு முன்னாடியே இவங்களாம் என்ன மாதிரி காலையில் வந்து அந்த டீ சாப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் கலக்காத டீ தான் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த பால் கலக்காத டீ அப்படிங்கிறது மேக்ஸிமம் வந்து அவங்க உடம்புக்கு ஊக்கம் தரதாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த குடிக்கிற டீ வந்து பித்தம் கபம் இரண்டையுமே குறைக்கிற விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ அதனால் அப்போ அந்த காலத்துலேருந்து காலையில் குடிக்கிற பானம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கரிசலாங்கண்ணி, முசுமுசுக்க, ஆவாரம்பூ, இன்னும் ஒரு சில வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மாதிரி மூலிகைகள் கலந்த ஒரு தேநீரை தான் எடுத்துக்குவாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எடுத்துக்கிற தேநீர் வந்து இன்னும் நிறைய பேத்துக்கு காலையில் எந்திரிச்சோடனே பார்த்திங்கன்னா அதிகப்படியான சளி வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலர் வாந்தி கூட காலையில் வந்து ப்ரஷ் பண்ணும்போது கூட பார்த்திங்கன்னா சும்மா வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் என்னென்னா அந்த கழிவு நீக்கங்கிறது ரொம்ப முக்கியம் காலை நேரம். ஸோ முத முதல்ல நீங்கள் எடுத்துக்கிற ஒரு தேநீர் வந்து இந்த மாதிரி மூலிகைகள் உள்ள தேநீராக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தேநீர் நீங்கள் எடுத்துக்கும் போது மட்டும்தான் உள்ள உறுப்புகளோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து நார்மலாக வச்சுக்கும், சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து காலையில் எடுக்கிற ஒரு பானங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷனல் ப்ரிவரேஜஸாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அக்கார்டிங் டு the உங்களுடைய ஹெல்த் வைஸ், ஏன்னா ஒரு சிலருக்கு சுகர் இருக்கும். ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ டீ எடுத்துக்கோங்க. ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ டீ எடுத்துக்கோங்க. ஸோ சளி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அப்படின்ற பார்த்திங்கன்னா இந்த கரிசலங்கண்ணி, முசுமுசுக்கை அதை ஒரு தேநீராக வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்கள் ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்ற உணவு இருக்குது பார்த்தீங்களா, ஏன்னா காலை உணவு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நல்லா ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள டயட்டாக எடுத்துக்கணும். அதாவது ஒரு சுண்டல், 2 முட்டை சாப்பிட்றது, பன்னீர், நிலக்கடலை எடுத்துக்கிறது, பயிர்கள் எடுத்துக்கிறது, இல்லை ஒரு வெஜிடபிள் சேலட்ஸ் மாதிரி எடுத்துக்கிறது, நல்ல ஒரு சூப் சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி மதிய உணவுகளில் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் காய்கறியும் சாப்பாடு குறைவாகவும் எடுத்துக்கோங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம்.
மதியம் எடுக்கிற உணவுகளில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து சத்துக்கள் நிறைந்தது, அது மட்டும் இல்லாமல் கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கம்மியாக உள்ள ஒரு உணவுகளாக எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து இரவு சாப்பிட்ற உணவுகள் வந்து என்ன பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 7 மணிக்கு முன்னாடியே வந்து சாப்பிட்டு முடிச்சிருங்க. அதுதான் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் எடுத்துக்கிற உணவு வந்து நல்லா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரியும், நல்ல ஒரு ஃப்ரூட்ஸ், ஒரு சிறுதானியத்தில் ஒரு உப்புமா, கோதுமையில் கிச்சடி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து சிரமப்படுத்துகிற மாதிரி மாவு பொருட்கள் அதிகமாக எடுத்துக்காதீங்க. பயிர் வகைகள், பருப்பு வகைகள் இதெல்லாமே இரவு நேரங்களை எடுத்துக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு நாள் முழுக்க வந்து இந்த மாதிரி ஒரு சரிவிகித உணவாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஹெல்த்தை நல்லபடியாக வச்சுக்கலாம். இதை ஒரு ரெசல்யூஷனாக எடுத்துகிட்டு நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி ஃபாலோ பண்ணுறவங்க எத்தனை பேர்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் கன்சல்டேஷன் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.